ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் ஆரோக்யமும் channel. Nethili Karuvadu fry தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இது வந்து லேசாக லேசாக அப்படியே வறுத்துடலாங்க. இந்த மணல் நல்லா வெளியே வந்துடும். இது அவ்வளோதாங்க. இது லேசாக வறுத்தா போதும். தண்ணி நல்லா சூடு பண்ணி இதில் ஊற்றி நல்லா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அப்புறம் சுத்தமாக கழுவிக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இந்த தலையை மாத்திரம் கிள்ளி எடுத்துடலாம். பாருங்கள், உள்ள தலையெல்லாம் எல்லாம் கிள்ளி போட்டாச்சு. நல்லா தண்ணி சூடு பண்ணி இதை ஊற்றி ஒரு 2-3 நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஆயில் ஒரு 2 டீஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன், சீரகம், பூண்டு தட்டி வச்சுருக்குறாங்க, அதையும் போட்டுடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ மசாலா போட்டுக்கலாம்.
1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், காஷ்மீர் மிளகாத்தூள் 1 ஸ்பூனுங்க, மல்லித்தூள் 2 டீஸ்பூன், சாம்பார் பொடி 1 டீஸ்பூன், ஒரு தக்காளி நல்லா பொடியாக மசிச்சு வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். கருவாடு சுத்தம் பண்ணி வச்சாச்சு, அதை போட்டுடலாங்க. நல்லா 4-5 டைம் சுத்தமாக கழுவி எடுத்துட்டோம்னா அந்த மணலெல்லாம் வந்துடும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. ஏன்னா கருவாடுல லேசாக உப்பு இருக்கும், அதனால் பத்தலைனா கூட போட்டுக்கலாம். புளி அரை சைஸ் நெல்லிக்காய் இருக்குது பாருங்கள், அந்த சைஸில் புளி கரைச்சிடுறேன். அதை கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நம்ம வெறும் கருவாடு தான் போட்டு செய்கிறோம், கத்திரிக்காய் போடல, அதனால புளி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம்.
இது நல்லா 2-3 நிமிஷம் நல்லா மசாலா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், சூப்பரான Nethili Karuvadu Fry ready ஆயிடுச்சு. இது சுட சாப்பாட்டுக்கெல்லாம் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான நெத்திலி கருவாடு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சுட சாப்பாட்டுக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையும் மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.